வணக்கம் உறவுகளே, வாங்க இன்றைக்கி நம்ம Manal Kadikaram Kitchenல பாரம்பரியமான குலுக்கு ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். இந்த குலுக்கு ரொட்டி கேழ்வரகு மாவு வச்சு செய்ய போகிறோங்க. நம்ம இது மறந்து போன பலகாரத்தில் இதுவும் ஒன்று. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் இதை அடிக்கடி இந்த மாதிரி குலுக்கு ரொட்டி செஞ்சு சாப்பிட்டு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்கல்ல. இது ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாங்க இந்த குலுக்கு ரொட்டி எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு அடி கனமான ஒரு கடாயில் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். மாவு வந்து வறுக்கும்போது லைட்டாக வாசனை வருங்க. அப்புறம் மாவு இந்த மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா நல்ல சூடாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவு கூடையே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். விட்டதும் நம்ம கொஞ்சமாக வெந்நீர் வந்து சூடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்நீர் நல்லா சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ வெந்நீர் நல்லா கொதிக்குது இல்லை, இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த கேழ்வரகு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கரண்டியாக மாவு சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர மாதிரி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை வச்சு பிசையாதீங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி லேசாக எல்லா பக்கமும் வெந்நீர் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது வந்து தண்ணி பார்த்து திட்டமாக சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்து வந்து எடுத்து இந்த மாதிரி கையில் பிடிச்சு பார்த்தா கையில் ஒட்டவே ஒட்டாதுங்க. முக்கால் பாகம் மாவு இதுலேயே நல்லா வெந்து வந்துடும். நம்ம வந்து இந்த மாதிரி செய்யும்போது மாவை வறுத்துட்டு இந்த மாதிரி செய்யும்போது குலுக்கு ரொட்டி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எல்லா மாவையும் நல்லா சேர்த்து சப்பாத்தி மாவு மதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையை கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்ததும் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் எல்லா குழிகளையும் லேசாக எண்ணெய் கொஞ்சமாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு கையிலையும் லேசாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த பிசைஞ்சு வ வச்ச இந்த கேழ்வரகு மாவு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உருட்டி எடுத்த இந்த உருண்டைகளை இட்லி தட்டில் வச்சு நம்ம நீராவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து மாவை வந்து கேழ்வரகு மாவு வறுக்காமல் அப்படியே செஞ்சால் என்னன்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படியே செய்யும்போது சாப்பிடவே முடியாதுங்க, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த உருண்டைகள்லாம் இட்லி தட்டில் வச்சுருக்கோம்ல, அதை இதே மாதிரி அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சு ஒரு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் போதுங்க. பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு உருண்டை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் அவ்வளோ சுவையாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம மாவை வறுத்துட்டு வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சு செய்கிறோம்.
இப்போ இது அப்படியே ஆறட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு கருப்பட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு மாவு எடுத்தோம்ல, அந்த மாதிரி இந்த கருப்பட்டியை லேசாக கத்தி வச்சு நல்லா சீவி இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். கருப்பட்டியை மிக்சியில் வச்சு பொடிக்காதீங்க, கருப்பட்டி உருகிற தன்மை இருக்குது, பிசு பிசுத்து போயிடும். இப்போ இந்த மாதிரி அந்த துருகி வச்ச கருப்பட்டியை ஒரு ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு கருப்பட்டி போதுங்க. அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்காய் வரட்டும். அது வர நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த பாருங்கள் நுரைச்சி வருது பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இதெல்லாம் சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த உருண்டைகளை இந்த கருப்பட்டியில் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாகில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் இந்த கருப்பட்டி வந்து இந்த உருண்டைகளில் அப்சர்வ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். விட்டதும் அரை மூடி சின்ன சைஸு மூடி அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக நல்லா துருகி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை இதே மாதிரி லேசாக நமக்கு தேவைப்பட்ட அளவு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை கலந்து விட்டதும் நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற உணவுங்க இது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி குலுக்கு ரொட்டி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.